மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கள், சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கள், சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடும் தோழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடும் தோழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடும் தோழிலன் நந்தகோபன் குமரன். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய், பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய்.
பொருத்தமான அணிகலன்களை அணிந்த பெண்களே, கொழிக்கும் ஆயர்பாடியிலுள்ள செல்வச் சிறுமியர்களே, நாராயணன் வேல் கொண்ட கொடிய தொழில் உடையவனாகிய நந்த கோபனாகிய நந்த கந்தனுடைய நிறைந்த திருமகள்களே, சிவந்த கண்களை விழிக்கும் முழுமதி போன்ற
ஆ.
இந்த பாடலின் விளக்கம்: பொருத்தமான அணிகலன்களை அணிந்த பெண்களே, செல்வம் கொழிக்கும் ஆயர்பாடியிலே உள்ள செல்வ சிறுமியர்களே, நாராயணன் வேல் கொண்ட கொடிய தொழில் உடையவனாகிய நந்த கோபன் மகன் அழகு நிறைந்த கண்களையுடைய யசோதையின் இளம் சிங்கம், கருமை நிறைந்த திருமேனி உடையவன், சிவந்த கண்களை உடையவன், கதிர் விரிக்கும் முழுமதி போன்ற முகமுடையவன். அவன் நாம் விரும்பிய பொருள்களெல்லாம் வாரி வழங்குவார். இன்று மார்கழி மாதம் பௌர்ணமி நல்ல நாள். உலகத்தார் புகழும் வண்ண நீராட வருபவர்களே வாருங்கள் என்பது இந்த பாடலின் பொருள்.
அனைவருக்கும் வணக்கம். மார்கழி தமிழ் மாதங்களில் மார்கழிக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா அருளியிருக்கிறார். கோபாலகிருஷ்ண பாரதி அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான நந்தனாரின் சரித்திரத்தை பாடும்போது மார்கழி மாத திருவாதிரை நாள் வரப்போகுதையே என்று பாடியிருக்கிறார். சைவர்கள் பெரிதும் போற்றக்கூடிய திருவாதிரை திருநாள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில்தான். அதேபோல் வைணவர்கள் பெரிதும் போற்றக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திருநாள் வரக்கூடியதும் இதே மார்கழி மாதத்தில்தான். இப்படி இறைவனுக்கே உரியதாகவும் வழிபாட்டிற்கே உரிய மாதமாகவும் மார்கழி திகழ்கிறது. பீடை மாதம் என்று சிலர் சொல்லுவர். ஆனால் பீடு என்ற சொல்லுக்கு பெருமை என்ற ஒரு பொருள் இருக்கிறது. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெருமான் என்று திருஞான சம்பந்தமூர்த்தி பாடியிருக்கிறார். அதாவது பெருமை உடைய பிரமாபுரம் என்று பொருள். ஆகவே பீடு என்ற சொல்லே பீடை என்று மருவி பீடை மாதம் என்று பின்னே வந்திருக்க வேண்டும் என்று ஆன்றோர்கள் சொல்வர். இப்படிப்பட்ட பெருமை மிகுந்த இந்த மார்கழி மாதத்திலேதான் மாணிக்க வாசகர் சிவபெருமானை நினைத்து தீந்தமிழில் பாடிய திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் அதிகாலையிலே பாடப்படுகின்றன. திருப்பள்ளி எழுச்சியும் அதிகாலையிலே பாடப்படுகின்றன. அதேபோல் ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல்களும் பாடப்படுகின்றன.
திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதேவடார் மாதேவளருதியோ வண் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனுமாக ஏதேனுமாக கிடந்தாள் என்னே என்னே ஈதேயில் தோழி பரிசேலோரெம் பாவா.
இந்த பாடலின் விளக்கம்: ஒளி பொருந்திய அகன்ற கண்களை உடைய பெண்ணே, தோற்றமும் இறுதியும் இல்லாதவன் சிவபெருமான், அரிய பேரொளி ஆனவன். அவனை பாடுகின்றோம். அந்த பாடலை கேட்ட பின்னும் நீ உறங்குகின்றாயோ? உன் செவி என்ன கேளாமன் செவியோ? தேவ தேவனை கழல் அணிந்த திருவடிகளை நாங்கள் வாழ்த்துகின்ற ஒலி வீதியெல்லாம் நிறைந்து இதை கேட்ட ஒருத்தி பக்தி மேலிட்டாள், விம்மி விம்மி மெய் மறந்தாள், மலர் படுக்கையில் இருந்து புரண்டு விழுந்தாள். எதற்கும் பயன் படாத போல் நினைவற்று கிடக்கிறாள். அவள் அல்லவா இறைவனிடம் உடையவள்? எங்கள் தோழியாகிய நீயோ உறங்குகின்றாயே, என்னே உன் தன்மை என்று இந்த பாடலின் விளக்கம் உள்ளது.